Hey.
சுண்டல் வகைகளுக்கான மேல் பொடி இது நம்மளோட ஆத்தென்டிக்கான பொடி. எண்ணெய் போட்டு தான் பருப்பு வகைகளை வறுக்கணும். வறுத்து அரைச்சி ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நீங்கள் ஒரு மாதம் வரையிலும் சுண்டல் வகைகள் எப்படியாவது நம்ம ஏதாவது ஒன்று ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வேர்க்கடலை சுண்டல், பாசி பயிறு சுண்டல், தட்டைப்பயிறு சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல், பட்டாணி சுண்டல், 5-6 வகை சுண்டல் நம்ம சாதாரணமாக செய்கிறோம். அதுக்கு இந்த மேலே தேங்காய் போட்டதுக்கப்புறம் மேல் பொடியை இதை ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் நீங்கள் எடுக்கிற பயிறு வகைகள் அளவுகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை செய்துக்கலாம். ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். சின்ன அளவுலே சொல்லித்தரேன். கீழே தான் வச்சுருக்கேன் சட்டியை. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு ஒன்றா போட்டுக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை தனியாக வச்சுக்கிறோம். 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3/4 டேபிள் ஸ்பூன் எள். ஈஸியாக இருக்குது தானே மெஷர்மெண்ட்டு. அந்த பருப்போட காரத்துக்கு தகுந்தது போல் ஒரு 10 மிளகாயும் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு ஒரு 20% ஃப்ளேம் எல்லா பக்கம் நல்லா எண்ணெய் கோட்டை ஆகிறது போல். அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து மல்லியும் மிளகையும் சேர்த்துட்றோம். இப்போ 10% அனலில் இந்த பருப்புகள், மல்லி, மிளகா, மிளகு எல்லாத்தையும் வறுக்கிறோம். இது வந்து ஒரு 3 நிமிஷம் பிடிக்கும் நல்லா செவந்து வர்றதுக்கு. இந்த அளவுக்கு ஒரு 80% பருப்பு வறுபட்டோன்னே எள்ளை கொட்டிடுறோம். கொஞ்சம் பெருங்காயம் பொடி கம்மியாகவே போட்டுக்கோங்க. சுண்டல் செய்யும்போது நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம் பெருங்காய பொடி. நல்லா ஆற வச்சு இந்த அளவுக்கு இருக்கணும் செவந்து. ஆற வச்சு கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சிக்கலாம். இதை நாம் அந்த கறி வகைகளுக்கெல்லாம் கூட இப்போ உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அந்த கறி வகைகளுக்கெல்லாம் கூட கடைசியில் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த கொண்டக்கடலை சுண்டல் எல்லாமே நான் பண்ணிட்டேன். இப்போ கடைசியாக அந்த பொடியை மட்டும் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் இதெல்லாம் எது எதெல்லாம் நீங்கள் சுண்டலில் போட்டு தாளிச்சிருப்பீங்களோ அதுக்கு தகுந்தது போல் நீங்கள், ஏன்னா இதில் ஒரு 10 மிளகாய் தானே போட்டிருக்கோம், உங்களுக்கு அது அனுபவத்திலே தெரிய வரும். மிளகாய் போட்டிருக்கோமா, மிளகாத்தூள் ஏற்கனவே போட்டிருக்கோமா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பொடியை போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் கூட பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு அட்டகாசமான சுவையாக இருக்கும். வயிற்றுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. மிளகு எள்ளெல்லாம் சேர்த்துருக்கிறது அட்டகாசமான சுவையும் வாசமுமாக இருக்கும். செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.